ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம்சார் உளவியலினுடைய பதினோராவது அத்தியாயம், ஏற்றுக்கொள்ளக்கூடியதா புரட்சிகரமானதா பார்க்கலாமா? புரட்சிகரமான ஒன்றை படைக்க முயல்வதை விட ஏற்புநிலை முறையில் அமைந்தவற்றை குறியாக கொள்வதே சிறந்தது. நீங்கள் கணக்கிடும் எந்திரத்தனமான கணித பொறி அல்லர், நீங்கள் மனிதர், விளைவுகளால் வஞ்சிக்கப்பட்ட மனிதர். இதை நான் தெரிந்து கொள்வதற்கு சிறிது அவகாசம் தேவைப்பட்டது. ஆனாலும் இதை நான் புரிந்து கொண்டதும் பொருளாதாரத்தின் முக்கிய காரணிகளை நான் கண்டு கொண்டேன். சில நேரங்களில் தெளிவாக தெரிவதை கூட நாம் கவனிக்க தவறிவிடுகிறோம். பொருளாதார முடிவுகளை எடுக்கும்போது அதீத புரட்சிகரமாக யோசிக்க ஆரம்பிக்காதீர்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அதை யோசிக்க முனையுங்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையே வாழ்வில் நடக்கக்கூடியதும் ஆகும். அதை நீண்ட நாட்களுக்கு நீங்கள் கடைபிடிக்கவும் இயலும். பணம்சேர்க்க உதவும் வழிகளுக்கு இந்த முனைப்பே முக்கியமானது. நான் என்ன நினைக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த மலேரியாவினால் மேக நோயை குணப்படுத்த முயன்ற ஒருவரது கதையை உங்களுக்கு கூறுகிறேன். ஜூலியஸ் ஜவ்ரேக் என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு உளவியல் மருத்துவர். அவரிடம் இரு தனித்துவமான குணங்கள் இருந்தன. மற்றவர்களுக்கு முட்டாள்தனமாக தெரியும் சில அவருக்கு வேறாய் தெரியும். அவர் படிவங்களை ஆராய்வதில் வல்லவர். இப்போ எதுக்குடா இந்த நோயை பற்றி சொல்ல போகிறாங்க, பணத்துக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் கேட்குறவங்களுக்கு இது வித்தியாசமாக தெரியும். பட் இந்த பணம்சார் உளவியலினுடைய நம்மளுடைய எல்லா வீடியோவும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களையும் பணத்தோட பொருத்தி பார்த்து எப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க அப்படி அப்படின்றது தெரியும். ஸோ அதை தொடர்ந்து கேட்கலாம். அந்த காலத்தில் சிகிச்சை முறை கண்டுபிடிக்கப்படாத மிகவும் கொடிய நோயாக கருதப்பெற்ற நரம்பு சம்பந்தமான மேக நோயை குணப்படுத்துவதில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தன்னிடம் வரும் நோயாளிகளை கவனித்து அவர் ஒரு படிவத்தை கண்டுபிடித்தார். அதாவது மேகநோய் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக ஜுரம் வர பெற்றிருந்தால் அவர்கள் நலமடைவார்கள் என்பதுதான் அது. நாள்பட்ட ஜுரம் நோயாளிகளின் மேகநோயை குணப்படுத்திவிடும் என்னும் இந்த கருத்து சில நூற்றாண்டுகளாக ஒரு கோட்பாடாகவே இருந்து வந்தாலும் மருத்துவர்களுக்கு அது புரியாத புதிராகவே இருந்து வந்தது. எனவே ஜூலியஸ் வேக்னர் இந்த விஷயத்தில் ஒரு முடிவுக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வேக்னர் சில மேகநோய் நோயாளிகளுக்கு டைபாய்டு, மலேரியா மற்றும் பெரியம்மை நோய்களுக்கான கிருமிகளை குறைந்த அளவில் உட்புகுத்தி ஜுரம் வர வைத்து அந்த ஜுரத்தின் வலிமையால் மேகநோய் குணமாகும் வண்ணம் முயன்றார். இதை படிக்கும்போது நாம் நினைப்பதைப் போலவே இது மிகவும் பயங்கரமானதாகும். இத்தகைய சிகிச்சை முறையில் சில நோயாளிகள் இறந்தும் போயினர். ஆய்வினால் ஜூலியஸ் மேகநோயை குணப்படுத்த மலேரியாவை துணை கொள்ளும் முறையை முடிவாக கொண்டார். ஒரு வார மலேரியாவை குவைனன் மருந்து கொண்டு தீர்க்க முடியும் என்பதால் இந்த முடிவை அவர் எடுத்தார். சில அபாயகரமான முயற்சிகளுக்கு பிறகு இம்முறை நடைமுறைக்கு ஏற்ற வகையில் வந்தது. வேக்னர் தன்னிடம் வரும் மேகநோய் பாதிக்கப்பட்ட பத்து நோயாளிகளில் ஆறு பேருக்கு இவருடைய மலேரியா முறை சிகிச்சை பலனளிக்கிறது என்பதை வெளியிட்டார். அந்த பத்து பேரில் மூன்று பேர் மற்றவர்களிடமிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தனர் என்பதும் ஒரு செய்தி.
வேக்னரின் இந்த கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நோபல் பரிசையும் அவர் பெற்றார். அந்த நிறுவனம் தற்போது வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வேக்னர் தன் வாழ்நாள் முழுவதும் கொடுமையான அந்த மேகநோயை குணப்படுத்த மலேரியாவை உண்டாக்கி தீர்வை அளித்தார் என்று குறிப்பிடுகிறது. ஆனால் பென்சிலின் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் மலேரியா தெரப்பி என்று அழைக்கப்பட்ட இம்முறை மேக நோய்க்கான தீர்வாக இருப்பதிலிருந்து முடிவுற்றது. ஆனாலும் ஜூலியஸ் வேக்னர் ஒருவரே ஜுரம் மனித உடலில் நோய் தடுப்பு சக்தியை அதிகரிக்கும் என்பதையும் அதையே சிகிச்சையாக பயன்படுத்திய முதல் மருத்துவரும் ஆவார். மர்மமாக இருந்ததால் ஜுரம் எப்போதுமே மக்களை பயமுறுத்திய நோயாகும். ஜுரம் என்பது ஏதோ ஒரு விபத்தை போல வந்து போகும் நோயல்ல. அவை மனித உடலின் தடுப்பு சக்தியை தூண்டக்கூடியவை ஆகும். இப்போதைய அறிவியலின்படி இத்தகைய ஜுரங்கள் எப்படி உடலின் நோய் தடுப்பு சக்தியை தூண்டும் என்பதை நாம் அறிவியல் ரீதியாக அறிகின்றோம். மனித உடலின் வெப்பநிலையை ஒரு டிகிரி அதிகரிப்பதன் மூலம் வைரஸ்களின் பரவல் விகிதத்தை இருநூறு மடங்கு குறைக்க இயலும். என்ஐஎஸ் ஆய்வு அறிக்கை ஒன்று நோயாளிகளிடம் ஜுரத்தின் தாக்கம் பெரிய அளவில் காணப்படுவதாக பல மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர் என்கிறது. சியாட்டல் சிறார் மருத்துவமனையின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தங்கள் குழந்தையின் ஜுரம் குறித்து வேதனைப்படும் பெற்றோர்களுக்கு சொல்லும் விதமாக, ஜுரம் நம் உடலின் நோய் தடுப்பு சக்தியை அதிகரிக்கும், அது நாம் உடலில் உண்டாகும் நோய் தொற்றை எதிர்க்கும். நூறிலிருந்து நூத்தி நாலு பாரன்ஹீட் வரையிலான ஜுரம் நோய்வாய்ப்பட்ட சிறார்களின் நோய் தடுப்பு சக்தியை அதிகரிக்கும் என்கிறது. ஆனால் அங்குதான் அறிவியல் நிறைவடைந்து இயல்பு நிலை ஆரம்பிக்கிறது. பொதுவாக ஜுரம் என்பது மிகவும் கொடுமையான நோயாகவே பரவலாக கருதப்படுகின்றது. அத்தகைய ஜுரங்கள் விரைவில் குணமடைய பல்வேறு மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. பல மில்லியன் ஆண்டு பரிணாமத்தின் விளைவாக நம் உடலில் தோன்றிய ஜுரம் என்னும் அத்தகைய நோய் தடுப்பு சக்தி பற்றி எந்த பெற்றோரும் எந்த நோயாளிகளும் எந்த மருத்துவர்களும் குறிப்பாக எந்த மருந்து உற்பத்தியாளர்களும் அறிந்து கொண்டதாக தெரியவே இல்லை. மாறாக அதை ஒரு துர்பாக்கியமான நிலையாக கருதி அதை தவிர்க்கவே பார்க்கின்றனர். இத்தகைய மனப்பான்மை தெரிந்த அறிவியல் உண்மைக்கு புறம்பானது. ஒரு ஆய்வறிக்கை இதை மிகவும் தெளிவாக குறிப்பிடுகிறது. இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் ஜுரத்துக்கு மருந்து கொடுத்து தீர்ப்பது என்பது மிகவும் சாதாரணமாக செய்யப்படும் ஒரு நிலையே உள்ளதே தவிர தரவுகளின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் உண்மைகள் தள்ளி வைக்கப்படுகின்றன. மருத்துவ வரலாற்று மையத்தின் இயக்குனர் ஹோவார்ட் மார்கல் இதை குறித்து குறிப்பிடும்போது, நம்மை தாக்கும் கொடுமையான தொற்று நோய்களைப் போலவே இத்தகைய புத்தியற்ற கலாச்சாரம் பரவி வருகிறது. ஏன் இப்படி நடக்கிறது? ஜுரம் மனிதனுக்கு உதவும் என்றால் ஏன் நாம் உலக ரீதியாக அதை தடுக்க முயல்கின்றோம்? அதற்கான காரணத்தை அறிதல் என்பது அவ்வளவு கடினமில்லை. ஜுரம் மனிதனை வேதனைப்படுத்தும். மனிதன்தான் வேதனைப்படுவதை விரும்புவதில்லை. அதுதான் காரணம். ஒரு மருத்துவரின் இலக்கு நோயை தீர்ப்பது மட்டுமே இல்லை, மனிதனுக்கு ஏற்ற வகையில் அவனால் தாங்கக்கூடிய வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நோய்களை தீர்த்தலே ஆகும். மனிதனின் தொற்று நோய்களை ஜுரம் ஓரளவிற்கு தடுக்கலாம். இருந்தாலும் ஜுரம் மனிதனை வேதனைப்படுத்தும். நான் ஒரு வேதனையிலிருந்து விடுபடவே ஒரு மருத்துவரிடம் செல்கிறேன்.
ஜுரத்தின் தாக்கத்தால் அவதியுறும் போது கண்மூடித்தனமான அந்த நோய் தீர்ப்பு முறைகளை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஜுரத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு மருந்து உங்களிடம் இருந்தால் அதை இப்போதே எனக்கு கொடுங்கள். தொற்று நோயால் பாதிக்கப்படும் போது ஜுரம் தேவை என்னும் கருத்து புரட்சிகரமானதுதான். இருந்தாலும் அது பொறுத்து கொள்ளக்கூடியதாக இல்லை. புரட்சிகரமான ஒன்றை விட ஏற்றுக்கொள்ளக்கூடியதே சிறந்தது என்னும் அந்த தத்துவத்தையே பொருளாதாரம் குறித்த முடிவுகளை எடுக்கும்போது மக்கள் கருத வேண்டிய ஒன்றாகும். இப்போ புரியுதா ஏன் வந்து இந்த ஜுரம் இதெல்லாம் வந்து அந்த ஹிஸ்ட்ரியோட கம்பேர் பண்ணி இங்கே கொண்டு வராங்க அப்படின்னு. ஆய்வுமுறை அறிவியல் கணக்கியல் ரீதியாக மிகச்சிறந்த முதலீட்டு முறைகளை வகுத்து கொடுக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இயல்பான வாழ்க்கை நிலையில் மக்கள் கணக்கியல் ரீதியாக பெறப்பட்ட முறைகளையே பயன்படுத்த விழைவதில்லை. இரவின் தூக்கத்தை அதிகரிக்கும் வகையில் அமையும் முறைகளையே அவர்கள் விரும்புகிறார்கள். இடர்களையும் வருவாயையும் கணக்கியல் முறைகளின்படி எப்படி சமமாக சமாளிப்பது என்பது குறித்த ஆய்விற்கு நோபல் பரிசை வென்றவர் ஹாரி மார்க்கோவிச். தன்னுடைய பொருளாதார படிவங்களை முதன்முறையாக வெளியிட்ட காலத்தில் தன்னுடைய சேமிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எவ்விதமாக திட்டமிட்டார் என்று ஒரு முறை கேட்கப்பட்ட போது அவர் கூறியது: பங்கு சந்தை ஏற்றம் பெறும்போது நான் அதில் பங்கு கொள்ளாததை குறித்து என் வருத்தத்தையும், பங்கு சந்தை மிகவும் நொடிந்து விழும்போது நானும் அந்த சமயத்தில் பங்கு கொள்வதைப் போன்றும் நான் நினைத்து பார்த்தேன். என் எதிர்கால வருத்தத்தை குறைப்பதற்கான ஒரு திட்டமாகவே அதை நான் கருதினேன். எனவே எனது சேமிப்பை நான் சரி பாதியாக பங்குகளிலும் பத்திரங்களிலும் முதலீட திட்டமிட்டேன். மார்க்கோவிச் பின்னர் தன்னுடைய சேமிப்பு திட்டத்தை இரண்டிலுமாக மாற்றியமைத்தார். இங்கே இரு விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டியுள்ளது. எதிர்கால வருத்தத்தை குறைப்பது என்பதை கணக்கியல் மூலம் சொல்ல வருவது அவ்வளவு எளிதான செயலாகாது. ஆயினும் இயல்பு வாழ்க்கை வழியில் அது மிகவும் எளிதாக புரியக்கூடிய ஒன்றாகும். புரட்சிகரமான முதலீட்டாளர் கணக்கியல் ரீதியாக தன் முதலீட்டை தீர்மானிப்பார். ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் முதலிடும் முறையை மேற்கொள்பவர் தன் அலுவலக அறையில் சூழ அமர்ந்திருக்கும் தன்னுடைய பணியாளர்களின் மேலும் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க விரும்பாத தன்னுடைய வாழ்க்கை துணைவரின் மேலும் முதலிட விரும்ப மாட்டார். தன்னை துச்சமாக கருதும் தன்னுடைய வணிக எதிராளிகளாக இருக்கும் தன்னுடைய உறவினர்களையும் தன்னுடைய சொந்த கடன்களையும் கூட அவர் எண்ணி பார்த்த பிறகே முதலிடுவார். பொருளாதாரத்தின் கணக்கியல் கண்ணாடியின் வழியாக பார்க்கும்போது முதலீட்டின் போது முதன்மையானது சமூகம் சார்ந்த நிலை என்பதை கவனிக்காமலேயே விட்டுவிடுகின்றோம். இது போதும் என்பதே இரண்டாவது ஆகும். மார்க்கோவிச்சை ஜேசன் ஸ்விக் நேர்காணல் காணும்போது மார்க்கோவிச் குறிப்பிட்டது: என்னை பொறுத்தவரையில் மக்கள் முழுவதுமாக புரட்சி மனப்போக்கு உடையவரும் இல்லை, இல்லாதவரும் இல்லை. நாம் எவ்வளவு யோசிக்க வேண்டுமோ அவ்வளவு ஆழமாக யோசிப்பது இல்லை. நிறைவில்லாத ஆசைகளும் விளைவுகளும் நம்மிடம் எப்போதுமே உள்ளன. அந்த நோக்கில் பார்க்கும்போது பங்குச்சந்தை முதலீட்டை பற்றிய ஆய்வை முதன் முதலாக வடிவமைத்த நான் அந்த முறையை என்னுடைய சொந்த முதலீட்டுக்கு பயன்படுத்தவில்லை என்பது ஆச்சரியமாக இல்லை.
அதை நானே பின்னர் மாற்றிக்கொண்டேன் என்பதும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. மார்க்கோவிச் முழுவதுமாக புரட்சி மனப்போக்கு உடையவரும் இல்லை, இல்லாதவரும் இல்லை. அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உடையவர். பொருளாதாரத்தில் பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஒன்று இதுதான். கணக்கியல் முறையில் உண்மையான ஒன்று இயல்பு முறையில் சம்பந்தமே இல்லாத ஒன்றாக இருப்பதே ஆகும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏல் பல்கலைக்கழகத்தின் சார்பாக இரு ஆய்வாளர்கள் சேர்ந்து ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டார்கள். அதன்படி புதிதாக முதலீடு செய்ய வரும் இளைஞர்கள் பங்குகளை வாங்கும்போது அவர்களுடைய ஓய்வூதிய கணக்கில் இரண்டுக்கும் ஒன்று என்ற விகிதத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதே. அதாவது கையிருப்பில் உள்ள ஒவ்வொரு டாலருக்கும் இரண்டு டாலர் கடன் தொகையை கொள்வது. இந்த ஆய்வின்படி முதலீட்டாளர்கள் தங்களுடைய இளைய வயதில் அதிகப்படியாகவும் தங்களுடைய முதிய வயதில் குறைந்த அளவிலுமாக இடர்களை எதிர்கொண்டு தங்கள் முதலீட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதே. தொடக்க காலத்தில் அதிக நஷ்டம் அடைந்தாலும் இரண்டுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் ஐம்பது சதவிகிதம் பங்கு சந்தை வீழ்ச்சி எல்லா முதலீட்டையும் அழித்துவிடும். இந்த இரு ஆய்வாளர்களின் கணிப்பின்படி முதலீட்டாளர்கள் தொடர்ந்து ஈடுபடுவதால் நிறைவாக லாபமே அடைவார்கள் என்பதாகும். இது கணக்கியல் ரீதியாக உருவான புரட்சி கொள்கை. ஆனாலும் இது ஏற்றுக்கொள்ள இயலாத முட்டாள்தனமான கருத்தாகும். எந்த இயல்பான மனிதரும் தன்னுடைய ஓய்வூதிய கணக்கில் உள்ள அத்தனை பணமும் காற்றாகி போவதை குறித்து கவலைப்படாமல் தொடர்ந்து முதலீட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். முதலீட்டை விட்டுவிட்டு வேறு முறைகளை பின்பற்றவே அவர்கள் நினைப்பார்கள். ஒருவேளை அவர்கள் தங்களுடைய பொருளாதார உதவியாளரின் மீது வழக்கு கூட போடலாம். அந்த இரு ஆய்வாளர்களும் ஓய்வூதியத்தின் இறுதி நாள் தொகை என்பது மற்ற முதலீடுகளை விட தொண்ணூறு சதவீதமாக வளர்ச்சியுறும் என்பதை அடிப்படையாக கொண்டு அவர்களுடைய முறையை வழங்கியுள்ளனர். இந்த எதிர்பார்ப்பு கூட நூறு சதவிகிதம் ஏற்றுக்கொள்ள இயலாதது. ஏற்புநிலை முறைகள் என்று கருதக்கூடிய முடிவுகளையும் சரி என்று கூறும் அளவில் புரட்சி காரணம் ஒன்று உள்ளது. அப்படியானது இது. நீங்கள் உங்கள் முதலீடுகளின் மீது பெருத்த நம்பிக்கை கொண்டுள்ளீர்கள் என்போம். இது ஒரு மரபு வழியில் வந்த அறிவுரை அன்று. தங்கள் முதலீடுகளுடன் தங்களை எப்போதுமே பந்தப்படுத்திக் கொள்வதில்லை என்று கூறிக்கொள்பவர்களுக்கு இவை கௌரவ சின்னங்கள் போன்றவையே. ஆயினும் உங்கள் முதலீடுகளின் மீதும் அது குறித்த அணுகுமுறைகளின் மீதுமான உங்கள் ஈடுபாடு நெகிழ ஆரம்பித்தால் அது கடினமாக தெரியும் வேளையில் நீங்கள் அதிலிருந்து விலகத் தொடங்குவீர்கள். பின்னர் அதுவே உங்களுக்கு கடனாக மாறக்கூடும். இயல்பு நிலையில் உள்ள ஒரு முதலீட்டாளர் அவரது அணுகுமுறை சரியற்றதாகவே இருந்தாலும் அதன் மீது அவர் ஈடுபாடு கொண்டிருப்பார் என்றால் அந்த நாள்பட்ட ஈடுபாடே அவருக்கு துணையாய் நின்று வெற்றியை தேடித்தரும். ஸ்திரமான ஈடுபாட்டை விட வளர்ச்சியோடு இணைப்புடைய இரு காரணிகள் உள்ளன. அவை வளர்ச்சியின் விகிதம், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை அடையும் நிலை என்னும் இவ்விரண்டுமே ஆகும். அமெரிக்க புள்ளியியல் குறிப்புகளின்படி பங்கு சந்தையின் வெற்றியின் விகிதங்கள் ஒரு நாளில் ஐம்பது பை ஐம்பது ஆகவும், ஒரு வருடத்தின் அறுபத்தி எட்டு சதவிகிதமாகவும், பத்து ஆண்டுகளில் எண்பத்தி எட்டு சதவிகிதமாகவும், இருபது ஆண்டுகளில் நூறு சதவிகிதமாகவும் உள்ளன. ஏதோ அணுகுமுறை உங்களை பங்கு சந்தையில் நிலையாக வைத்திருந்தாலே மதிக்கக்கூடிய அளவிலான லாபம் வருவது உறுதி. உனக்கு எது பிடிக்கிறதோ அதையே செய் என்பதே உங்களுடைய வாழ்வின் தாரக மந்திரமாக அமையும் என்றால் அது ஏதோ வெற்று பேச்சாகவே தோன்றும். ஆனால் நீண்ட காலத்துக்கு நிலையாக இருக்கக்கூடிய உறுதியை அது தந்து அதன் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று நீங்கள் எண்ணினால் அதுவே உங்கள் வாழ்வின் மிகச்சிறந்த பொருளாதார அணுகுமுறையின் முக்கிய பங்கு வகிக்கும். மிகச்சிறந்த ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் முதலீட்டு பின்னர் அது குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் நீங்கள் இருந்த முதலீட்டை பற்றி எண்ணி மகிழலாம். ஆனால் அலை திரும்புமேயானால் நீங்கள் கவலைப்படாத அந்த முதலீடு உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். அத்தகைய நிலை இரட்டை சுமையை கொடுக்கக்கூடியது. அந்த நஷ்டத்திலிருந்து வெளிப்பட உதவும் ஒரே பாதை அதிலிருந்து வெளியேறுவதே ஆகும். நீங்கள் ஒரு நிறுவனத்திடம் உங்கள் மனதை பறிகொடுக்கிறீர்கள். முதலில் நோக்கம், வழிமுறைகள், உற்பத்தி பொருட்கள், பணியாளர்கள், தொழில்நுட்பம் என இவை போன்றவற்றிடம் மனத்தை பறிகொடுக்கிறீர்கள். ஒருவேளை அந்த பங்கு மிகவும் சரிந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த நிறுவனத்தின் ஒரு பாகமாகவே நீங்கள் இருந்துள்ளீர்கள் என்றும் அந்த நினைப்பேனும் உங்களை சாந்தப்படுத்தும். அத்தகைய எண்ணமே உங்களை நிலைப்படுத்தி விட்டுவிடாமல் மீண்டும் உங்களை பயணத்தில் தொடரச் செய்யும். இதை போன்றே ஏராளமான நேரங்களில் இயல்புக்கு புறம்பாக இருப்பதை விட ஏற்பு நிலையை எதிர்கொள்வதே முதலீட்டில் முக்கியமானது. எனது நாடு என்னும் சிந்தனையின் பாற்பட்டு பல முதலீட்டாளர்கள் தாங்கள் வசிக்கும் நாட்டின் நிறுவனங்களை மிகவும் மதித்து முதலீடு செய்யும் நிலையும், வேற்று நாட்டின் நிறுவனங்களை தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதத்திற்கும் மேலாக புறக்கணித்தும் வரும் போக்கு உள்ளது என்பதை ஆய்வு ரீதியாக உறுதி செய்துள்ளனர். பரிச்சயமே இல்லாத வேற்று நாட்டு நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடு செய்வது என்று முடிவு செய்யும் வரை அதுவும் இயல்புக்கு புறம்பானதுதான். ஆனாலும் தெரிந்தவர் ஆகும் பட்சத்தில் முதலீட்டாளர்களுக்கு அத்தகைய வேற்று நாட்டவரின் நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடு செய்வது இயல்பானதுதான். தயவு செய்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி அமௌண்ட் போடுறது, அதாவது உங்களோட எக்ஸஸ் அமௌண்ட் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பாண்டு அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி யோசிங்க. நிறையா அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லாபம் பெறுங்க. அதை பற்றி தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள், ஓகேவா? தினச்சந்தையின் விளையாடுவதும் உதிரி பங்குகளை தெரிவு செய்வது என்பது இயல்புக்கு புறம்பானதுதான். அதன் சூழல் அத்தகைய முதலீட்டாளர்களின் வெற்றிக்கு நேரானதுதான். ஆனாலும் அத்தகைய நிலையிலும் உங்கள் சேமிப்பில் ஒரு சிறிய பகுதியை அதற்கென்று ஒதுக்கி வைத்து கொண்டால் அது இயல்பானதுதான். ஓகேவா? உங்கள் சேமிப்பின் சிறிய பகுதியை அதற்கென்று ஒதுக்கி வைத்து கொண்டால் அது இயல்பானதுதான். கூட்டுத்தொகை பங்குகளை பரிந்துரை செய்யும் ஜோஷ் ஃப்ரேனன் என்னும் முதலீட்டாளர் கூறுகின்றார், நான் உதிரி பங்குகளை வாங்க விரும்புவதில்லை. காரணம், நான் மிகுந்த லாபத்தை விரும்புபவன்.
நான் கூட்டுத்தொகை பங்குகளையே விழைகிறேன். ஏனெனில் அவை என்னிடம் என்னுடைய இருபது வயதிலிருந்து இருக்கின்றன. அது என் பணம். அதை நான் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். உண்மை என்றே படுகிறது இல்லையா? பொருளாதாரத்தை குறித்தும் பங்கு சந்தை குறித்த பெரும்பாலான எதிர்கால கணிப்புகள் மிகவும் மோசமானதாகவே உள்ளன. என்றாலும் அத்தகைய கணிப்புகளை செய்வது என்பது இயல்பான செய்கைதான். அன்று என்ன நடக்கப் போகிறது என்பது புதிர்தான் என்பது உண்மையே. ஆனாலும் இன்று ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்று எண்ணியபடியே காலையில் எழுவது என்பது கடினமான காரியம்தான். முதலீடு அந்த கணிப்புகளின்படி செயல்படுவது குறித்து மிகவும் அபாயகரமானதுதான். இருந்தாலும் மக்கள் ஏன் அடுத்த வருடம் நடக்கப் போவதை முன்கூட்டியே யோசிக்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மனித இயல்பு, இயல்பான அனிச்சை செய்கை. வேன்கார்ட் நிறுவனத்தின் மறைந்த ஜாக் பாக்லே குறைந்த மதிப்புடைய குறு பங்குகளின் மீதான முதலீட்டை முன்னேற்ற தன்னுடைய வாழ்நாள் அனைத்தையும் செலவழித்தார். அவருடைய மகன் கூட்டுத்தொகை பங்குகளை மையமாக கொண்டு தன் தொழிலை மேற்கொண்டார் என்பதை எல்லோரும் வியப்புடன் பார்த்தனர். பெருமதிப்புடைய கூட்டுத்தொகை பங்குகள் கணக்கியலின் விதிகளுக்கு புறம்பானவை என்று கூறிய பாக்லே தன்னுடைய சேமிப்பின் ஒரு பகுதியை அவருடைய மகனின் கூட்டுத்தொகை பங்குகளில் முதலீடு செய்தார். இச்செயலுக்கு விளக்கம் என்னவாக இருக்கும்? அது குறித்து பாக்லே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இதழுக்கு அளித்த பேட்டியில், சில வேளைகளில் நாம் சில காரியங்களை நம்முடைய குடும்பச் சூழலுக்காக செய்கின்றோம். அத்தகைய செய்கைகள் நம் கருத்துக்கு உகந்தவையாக இல்லாமலும் கூட இருக்கலாம். வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லையே என்றார். ஆம், அது அரிதான உண்மைதான் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஆச்சரியம் அப்படின்ற அடுத்த அத்தியாயத்தில் நாம மீட் பண்ணலாம். பணம்சார் உளவியலினுடைய எல்லா அத்தியாயமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then எப்பவும் போலவே உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.